வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம அறிவுத்திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம். அறிவுத்திருக்கோயிலை கட்ட பின்னணியாக இருந்தவர் யார்? அறிவுத்திருக்கோயில் கட்டினதுக்கப்புறம் சுவாமிஜி என்ன ஃபீல் பண்ணுவார்? அறிவுத்திருக்கோயில் எதற்காக சுவாமிஜி கட்டினார்? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இறைவன் வந்து ஒருத்தர் தானே, ஒரு ஒரே ஒரு இறைவன் தான். ஆனால் நம்ம வந்து பல பல பெயர்களை வச்சு அவரை அழைக்கிறோம். ஒரே இறைவன் தான் இந்த ஒரு ஒரு சிருஷ்டியை உருவாக்கினார், இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கினார். அவரே தான் காத்து கொண்டிருக்கிறார், அவரே தான் அழிக்கவும் செய்கிறார். அதுதான் அந்த சுத்தவெளி. அது சுவாமிஜியோட கருத்து, அதுதான் உண்மையும் கூட. நம்ம பல பல பேரால் இறைவனை வழிபடுறனால நம்மளுக்கு நிறைய சந்தேகம், நிறைய குழப்பங்கள். நம்ம வேறு பாதையில் இறைவனை நோக்கி போகாமல் நம்ம வேறு பாதையில் நோக்கி போயிட்டு இருக்கோம். அதை தடுக்கிறதுக்காக தான் சுவாமி விவேகானந்தர் என்ன யோசிச்சார்னா, இந்த உலக பொதுமக்கள் அனைவருக்கும் பொதுவாக ஒரு கோவில் வேணும். அந்த கோயிலுக்கு யார் வேணால் வரலாம், எந்த மொழியினர், எந்த மதத்தினர், எந்த இதத்தினர், இனத்தினர், யார் வேணால் அங்கே வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணார். அதை நிறைவேற்றினது வந்து சுவாமிஜி தான். சுவாமிஜி அதை யோசித்து பார்க்கும்போது, ஆமாம், நம்மளுக்கு இந்த பொது கோயில் தேவை, அப்போ தான் இந்த மனித குலம் உயர்வடையும். ஆனால் அந்த கோயிலில் இந்த மதங்களை பற்றியோ இல்லை இந்த கோயில் தான் போய் சிறந்தது, அந்த கோயில் தான் சிறந்தது அப்படின்றத பற்றியோ யாரும் பேசக்கூடாது. அந்த கோயிலில் விக்கிரகங்கள், சிலைகள், பூஜை புனஸ்காரங்கள், அலங்காரங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க அறிவு சார்ந்ததாகவே இருக்கணும் அப்படின்னு மகரிஷி முடிவு செய்தார். அதே மாதிரி ஒரு அறிவு திருக்கோயிலை ஆழியாரில் கட்டினார். உலக சமுதாய சேவா சங்கம் மூலமாக அந்த அறிவு திருக்கோயில் கட்டப்பட்டது. அறிவு திருக்கோயில் கட்டினதுக்கு பிறகு சுவாமிஜியை நிறைய பேர் கேலி கிண்டல் செய்தனர். அவர் முன்னாடியே, நீ என்ன பைத்தியக்காரனா, நீ ஏன் இதெல்லாம் கட்டுற, இதுலலாம் யாரும் வரமாட்டாங்க அப்படின்லாம் நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் அது சுவாமிஜி பெருசாகவே எடுத்துக்கல. சுவாமிஜிக்கு தெரியும் இந்த மனித குலம், இந்த உலக மக்களுக்கு என்ன வேணும், என்ன இருந்தால் இந்த உலக மக்கள் உலகம் இறைநிலையை அடையும், இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த அந்த முடிவை எடுத்து அறிவு திருக்கோயிலை சுவாமிஜி அவர்கள் கட்டினாங்க. அதனால் நம்ம இந்த அறிவு திருக்கோயிலை ரொம்ப நல்ல விதத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறலாம். டெய்லி புக்ஸ் படிக்கலாம். அறிவை வளர்த்துக்கிறது தான் இறைநிலையை கொண்டு போய் நம்மக்கிட்ட சேர்க்குன்றது சுவாமிஜியோட ஆழமான கருத்து. அதை நாமும் பின்பற்றுவோம். வாழ்க வளமுடன்.